இன்றைய நாளில் நம்மிடையே முதலாவதாக பேசுவதற்கு சாத்தூர் சண்முக நாடார் மிட்டாய் கடையினுடைய உரிமையாளர் மற்றும் தொழில் அதிபர் ஐயா திரு ல.ப.ஆறுமுகச்சாமி ஐயா அவர்கள் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய மண்டியிடுங்கள் தந்தையே என்ற நாவல் குறித்து பேச உள்ளார். ஐயா அவர்களை நாவல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை. எனக்கு இந்த பொன்னான வாய்ப்பை வழங்கிய பேராசிரியர் வினோத் ஐயாவுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ்.ரா அவர்கள் நூல் நூறு வரிசையில் நான் எடுத்துக்கொண்ட புத்தகம் மண்டியிடுங்கள் தந்தையே. எனக்கு எஸ்ராவை முதல் முதல் அறிமுகம் அவர் என்னுள்ள ஆனது வந்து கதாவிலாசம் என்ற நூலின் மூலமாக. அந்த கதாவிலாச நூலில் தான் அவர் சின்ன சின்ன உவமைகளை அழகா எழுதியிருப்பாங்க. அதாவது எல்லா நூல்களையும் அப்படிதான் எழுதியிருப்பாங்க. அந்த அதுல வந்து எனக்கு நான் ரசித்த ஒன்று ரெண்டு இதை மட்டும் சொல்லிடுறேன். அதாவது அந்த ஆண்டாள் கோயிலுக்கு போய்கிட்டு இருப்பான் ஒரு பையன், ரெண்டு பொண்ணுகளை திறந்து. அப்ப அந்த வயதில் இளம் பெண்களின் நிழல்களை கூட பார்க்கும் ஆசை இருந்தது. பெண் பெண்களை பார்த்தவுடன் சுண்ணாம்பு கல்லை தண்ணியில் போட்டால் அது எப்படி கொதிக்குமோ அதை விட இளைஞனுடைய எண்ணங்களும் கொதிக்க துவங்கி விடுகின்றன. அவள் மெல்ல சிரிக்கின்றாள். குடத்து தண்ணீர் சத்தமின்றி தழும்புவது போல ஒரு புன்னகை அவள் உதட்டிலிருந்து தழுவி சிந்தியது அப்படின்பாரு. வேற வந்து அவளை ஆண்டாள் கோயிலை சுத்தி பார்க்கும் போது அவளை பிரிந்து விட்டாள். மனம் மொபாலை போல தலையிலாக தொங்கிக் கொண்டிருந்தது இளைஞனின் மனம் என்று அழகா எழுதுவாங்க. இப்படி நிறைய இதை வச்சு அவங்கள வந்து இது பண்ண நான் இங்க வந்து பேசுற தலைப்பு மண்டியிடுங்கள் தந்தையே. இது வந்து நான் வந்து தமிழில் ரஷ்ய நாவல் மாதிரி எழுதியிருப்பாங்க முதல் முறையாக. இது வந்து பிரபல எழுத்தாளர் டால்ஸ்டாயை பற்றிய ஒரு கற்பனை கதை, உண்மை சம்பவங்களும் கற்பனை கதைகளும் சேர்ந்த இது ஒரு கதை. அதுல என்ன கேட்டா அவங்க வந்து சோபியான்னு ஒரு பண்ணை வீட்டு உரிமையாளர் பெண்ணை வந்து மணந்து கொண்டு ஆஹ் டால்ஸ்டாய்க்கும் அந்த சோபியாவுக்கும் பதிமூணு குழந்தைகள் இருக்கும். அதுல எட்டு குழந்தைகள் தான் உயிரோடு இருக்கும், மற்ற குழந்தைகள்லாம் த இறந்து விட்டோம். ஆனா அந்த டால்ஸ்டாய் வந்து இந்த சோபியா மணப்பதற்கு முன் ஒரு அக்சின்யான்னு ஒரு பொண்ணோட அவருக்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலம் திமோபி என்ற ஒரு பையன் பிறந்திருப்பான். அந்த பையன் என்னன்னு கேட்டீங்கன்னா அவனும் அதே பண்ணையில அந்த அக்சின்யா வேலை வைப்பாங்க, ஒரு வீட்டு பணியாளரை வேலை வைப்பாங்க. திமோபி வந்து குதிரை லாயத்துல உள்ள ஒரு கொட்டடியில குதிரையில பராமரிக்கிற வேலையை பார்த்துட்டு இருப்பான். அதாவது அவருடைய டால்ஸ்டாயோடைய உரிமையுள்ள பையங்கள்லாம் அவர் வீட்டுல இருப்பாங்க. ஆனா இவனும் உரிமையுள்ள பையன் தான். ஆனா வந்து ஒரு குதிரை லாயத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான். அதாவது ஒரு குழந்தைக்கு தேவை வந்து அப்பாவோட இனிஷியல், அதான் அங்கீகாரம், அது அவனுக்கு கிடையாது. ஆனா அவங்க அம்மாட்ட அவன் தொடர்ந்து அவங்க அம்மா மேல ரொம்ப அன்பா இருப்பான். ஏன்னாட்டா அம்மா மகன்தான். ஆஹ் அக்சின்யா திமோவி தான். அவன் அவன் அம்மாட்ட கேட்டுக்கிட்டே இருப்பான், எங்க அப்பா யாரு எங்க அப்பா யாருன்னு. அது அவனுக்கு அவங்க அம்மா வந்து காலம் வரும்போது கண்டிப்பா நான் சொல்றேன் சொல்றேன்னு சொல்லி அவளையா அது சொல்ல மாட்டான். ஆனா அந்த அந்த பண்ணையிலேயே ஒரு பையன் திமிக்கிரின்னு ஒரு பையன் இருப்பான். அவன் வந்து ஒரு முட்டா பையன் தான். ஆனா வந்து தகவல்களின் சுரங்கம்னு சொல்லுவாரு. அதாவது நிறைய தகவல் சேர்த்துப்பான். அவன் வந்து ஒரு நாள் திமோமியை பார்த்து எனக்கு உங்க அப்பா தெரியும் யாருன்னு. உடனே திமோமி அவன்கிட்ட போய் உங்க அப்பா யாரு உங்க அப்பா யாருன்னு கேட்டு நச்சரிச்ச உடனே அவன் சொல்லிடுவான், உண்மையில இந்த இந்த பண் இந்த பண்ணையின் உரிமையாளர் தான் டால்ஸ்டாய் தான் உங்க அப்பா. ஆனா நீ சொன்னா ஆஹ் உன்னைய ஏத்துக்கிட மாட்டாங்க ஆஹ் அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு ரொம்ப கோவம் வந்து ஒரு நாள் குதிரை லா அந்த குதிரை லாயத்துல உள்ள ஒரு இரும்பு துருப்பிடித்த கப்பியை வச்சு அவர் மேல எரிஞ்சிருவான். ஆனா டால்ஸ்டாய்க்கு தெரியும் இந்த இது வந்து நம்மளுடைய பையன்தான்ட்டு. ஆனா வெளியே சொல்ல முடியாது. ஏன்னுட்டா சோபியா வந்து ஏற்கனவே ஒரு பொசசிவ் கேரக்டர், எப்ப பார்த்தாலும் இவரை டால்ஸ்டாய் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல. அதுவும் இல்லாம அந்த சோபியாவோட தங்கச்சி வந்து தானியாங்கிற ஒரு பொண்ணு, அழகான பூநாரை மாதிரி இருப்பாங்க. அவங்க எப்பயாவது வீட்டுக்கு வந்தாலும் அவங்க கூட டால்ஸ்டாய் ரொம்ப அன்பா பேசுவாரு, அவளுக்கு ஏதாவது சொல்லி கொடுப்பாரு. அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க அக்கா அதை பிடிக்காம அவளை வந்து வீட்டை விட்டு விரட்டி விட்டுருவா. அப்படி இருக்கிறதுல அவளுக்கு அக்சின்யா விவகாரம் தெரிந்தாலும் ஆஹ் இது பண்ணிக்கிட்டே இருப்பாப்புல. ஆனா எஸ்ரா வந்து அக்சின்யாவை பத்தி சொல்லும் போது ஆஹ் அக்சன்யா வந்து யாருன்னுட்டா சந்தோஷத்தை மட்டுமே அவள் பரிசாக அளித்திருக்கிறார், எதையும் யாசிக்கவில்லை, குற்றம் சுமத்தவில்லை. இப்படி நடந்து கொள்ள அபூர்வமான சில பெண்களால் மட்டுமே முடியும். அதாவது அக்சன்யா வந்து உண்மையிலே ஒரு தியாகத்தின் உருவம் தான் சொல்லணும். அந்த மாதிரி இருந்துட்டு ஆஹ் இது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுல என்ன கேட்டா ஒரு நாள் ஒரு அந்த அந்த பண்ணை வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சிப்சி கூட்டம், நாடோடிகள் கூட்டம் வருது. அந்த கூட்டத்துல பத்தி எஸ்ரா வந்து ரொம்ப அழகா எழுதுவாங்க. என்கிட்ட எஸ்ரா வந்து அவருடைய புத்தகங்கள் எல்லாம் நிறைய புத்தகங்கள் நான் படிச்சிருக்கேன். திருவிழா என்னன்னாலே அவருடைய மனசு ஒரு கொண்டாட்டத்தின் உச்சத்துக்கு போயிடுங்கிற உண்மை. அந்த அந்த அவங்க நிறைய பொருள்கள் விற்கிறாங்க. அந்த அதனுடைய வரிசை பட்டியல் இதோ: குருவாட்கள், ரோமத்தில் செய்த மேலங்கிகள், கரடியின் பற்கள், மரத்தால் செய்யப்பட்ட பொம்மைகள், பாசிமணிகள், திருடி வரப்பட்ட மெழுகுவர்த்தி ஸ்டாண்டுகள், ஓவியம் வரையப்பட்ட பீங்காந்தட்டுகள், நிர்வாண உருவம் கொண்ட மரச்செதுக்குகள், முயல் பிடிக்கும் வலை, மந்திரிக்கப்பட்ட கயிர்கள் என எதேதோ பொருள்களை சிப்சிகள் வியாபாரம் செய்தார்கள். இதைவிட வேடிக்கை என்னவென்றால் அவர்கள் வந்து ஒருவரின் முகத்தை பார்த்து எதிர்காலத்தை சொல்வாங்க. ஜோசியக்காரங்களாகவும் இருக்காங்க. ஆண்களின் முகத்தை பார்த்து சொல்ல அரை நிமிடம் ஆகாது. ஆனால் பெண்களின் முகம் அப்படி இல்லை. அதில் எழுதப்பட்டிருப்பது புரியாத மொழி. அதை ரசித்து அதை ப படித்து புரிந்து கொள்வது என்பது எளிதான காரியம் என்று வேடிக்கையாக சொல்லுவாங்க.
இதுக்கிடையில எஸ்ரா வந்து டால்ஸ்டாய் வந்து ஒரு நல்ல, அதாவது இன்னைக்கு வந்து மே ஒண்ணு தொழிலாளர் தினம், அதுல அவருடைய சிந்தனைகள்லாம் எப்பயும் ரொம்ப சிறப்பா இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, டால்ஸ்டாய்க்கு நிறைய நல்ல குணங்கள் உண்டு. பண்ணையில் இருக்கும் ஏழை குழந்தைகள் கல்வி அறிவு பெற வேண்டும், அவர்களுக்கு அவர்கள் தானே ஆசிரியராக இருந்து சொல்லிக் கொடுத்தா நல்ல அவங்க படிச்சா அப்படின்னு அவங்களுக்குன்னு குறிப்பிட்ட நிலங்கள் ஒதுக்கி அவங்களுடைய சொந்த காலிலே நின்று சமுதாயத்தில் சிறந்த மனிதராக உருவாக என்பதே அவருடைய வாழ்வின் லட்சியமா இருந்தது. ஆனா அந்த அவருக்கு பிடிக்காத சில பேரு அதை வந்து அந்த நாட்டு மன்னர்கிட்ட போட்டு விட்டு இவர் இல்லாத பொருளா செய்யறாரு, அஹ் புரட்சியை தூண்டுறாரு அப்படி இப்படின்னு சொல்லி அவ அவங்க சில தவறான நடவடிக்கைலாம் அந்த திட்டம் வந்து அஹ் பாதியிலே கைவிடப்பட்டது. அந்த பள்ளியில் திமோமியும் படிக்க வருகிறான், ஓய்வு நேரத்துல படிக்க வர்றான். திமோமிக்கு முதலில் டால்ஸ்டாய் மீது வெறுப்பு ஏற்பட்டாலும் அந்த ஒரு தடவை என்ன பண்ணுவான், போய் சிப்சி கூட்டத்துல போய் எங்க அப்பாவை எப்படியாவது வசியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து வாங்கிட்டு வந்து அஹ் டால்ஸ்டாய் குடிக்கிற மதுவில் கலந்து கொடுத்துருவான். அப்போ வந்து டால்ஸ்டாய் அதை குடிச்சிட்டு வந்து அஹ் குடிச்சிட்டு அவருடைய உடல்நிலை வெகுவா பாதிச்சிடும். பிறகு பிற காலப்போக்குல டால்ஸ்டாய் பண்ற நல்ல காரியங்களால அப்போ தீராத பஞ்சம் ரஷ்யால ஒண்ணு ஏற்பட்டது. அந்த பஞ்சத்தின் அந்த பஞ்சத்தப்ப இவர் நிறைய நிறைய பேர் கஞ்சி தொட்டிகளை ஆரம்பிச்சு இவற்றை உள்ள அபரிதமான அதிகப்படியான விதை தானியங்களை எல்லாம் எல்லாத்துக்கும் கொடுத்ததுனால திமோமிக்கு அவர் மேல ஒரு பெரிய அன்பு ஏற்பட்டுருது. அதுவும் இல்லாம ஆஹ் திமோமி வந்து ஒரு நாள் அவனும் நல்லா அவங்க அப்பாவோட சேர்ந்து அந்த நல்ல வேலைகள் பார்த்த உடனே அவருக்கு திமோமிக்கு டால்ஸ்டாய் வந்து ஒரு அழகான ஆடை பரிசா தெரிகிறார். அதை அணிந்து கொண்டு அவன் வந்து இங்க போறான், அவங்க அம்மாட்ட போறான். அவங்க அம்மா பார்த்தவொடனே சரி உங்க அப்பா கொடுத்துருக்காரு, அவங்க அப்பா உன்னை புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்ட்டு ரொம்ப நம்ம சந்தோஷப்படுறான். இதுக்கிடையில திமோமியும் அந்த அதே பண்ணையில உள்ள ஒரு பொண்ணு பொண்ணு ஓல்கா என்ற பொண்ணை வந்து காதலிக்க, அந்த ஓல்காங்கிற பொண்ணுக்கு கிரிப்போ என்ற பையன் இருக்கான், சின்ன பையன். ஆனா இவங்க ரெண்டு பேரும் இவன் திமோமி வந்து அவன் வந்து யாருமே யாரும் அவன் மேல அன்பு காட்டானால் இந்த பொண்ணு காட்டணும்னு அந்த பெண் மேல உயிரே வச்சிருக்கான். ஒரு நாள் இந்த இந்த குட்டி பையனும் இவனும் மீன் பிடிக்க போறாங்க. பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. இவங்க அப்பா திமோமி எங்க வெளியே போனோம்னா அந்த கிரிபோங்கிற பையன் மட்டும் நான் ஏதாவது மீன் பிடிக்க போறேன்னு போய் அந்த ஏரியில விழுந்து இறந்து போயிடுறான். உடனே அந்த திமோமியோட அந்த பொண்ணு, அந்த ஓல்கா பொண்ணு இவனை ரொம்ப அதிகப்படியா குற்றம் சாட்டுறா. நீங்க தான் என் பையனை வேணுக்குனே கொண்டுட்டேன்னு இவன் எவ்வளவோ சொல்றான், அவ கேட்கல. கடைசி அந்த ஓல்காங்கிற பொண்ணும் அதே ஏரியில விழுந்து கொஞ்ச நாள்ல இறந்து போயிடுறாங்க. அது திமோமிக்கு ஒரு பெரிய இதாயிருது. இதுக்கிடையில அந்த அக்னியா அவங்க அம்மாவும் வந்து ஆஹ் அம்மாவை இறந்து போயிடுறாங்க ஒரு நாள். அப்போ வந்து அவளை அதே பண்ணையில ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல புதைச்சி வச்சிடுறாங்க. புதைச்சி வச்சோடனே புதைச்சோடனே இந்த இவர் டால்ஸ்டாய் அந்த இடத்துக்கு வர்றாரு. அங்க உள்ள காட்டு மலர்கள் சிவப்பு மஞ்சள் பூக்களை எடுத்துட்டு வந்து அந்த இடத்துல வந்து மண்டிட்டு ஆஹ் நன்றி அக்சன்யா, அதாவது என் வாழ்க்கையில நீ பெரும் வசந்தமா வந்த, ஆனா அதுக்காக யாருடைய யாரையும் எனக்கும் உங்க வாழ்க்கையில பங்கு வேணும் அப்படின்னா எதுவும் கேட்காம நீயா வாழ்ந்து முடிந்திருக்காங்கிற மாதிரி சொல்லி போவாரு. திமோமி அதை பின்னாடி இருந்து பார்த்து சரி நம்ம அப்பாவும் திருந்திட்டாருன்னு சொல்லுவாப்புல. இதே மாதிரி ஒரு படம் வந்து தமிழ்லயே வந்துருந்துச்சு, அக்கின் நட்சத்திரம்னு நினைக்கிறேன். அந்த படத்துல வந்து விஜயகுமார் தான் அப்பா. ஆஹ் அவருக்கு ரெண்டு பையங்க, ஒரு பிரபு, இன்னொரு பையன் கார்த்திக். பிரபுவுக்கு வந்து அங்கீகாரமா அங்கீகாரமோட இருப்பான், ஆனா கார்த்திக் அப்படி இருக்காது. அந்த அதுல அந்த அவங்களுக்கு இடையில இருக்கிற பிரச்சனைகள் தான் அந்த படத்தோட இதா இருக்கும். இந்த அதாவது எஸ்ரா வந்து எல்லா இதுலயும் ரொம்ப இத ஒவ்வொரு தடவையும் படிக்கிறதுல அதுல புது புது விஷயமா வருது. எப்படின்னு கேட்டா சோபியா பத்தி அவங்க மகா கேட்பா, ஏப்பா உங்களுக்கு அப்பா மேல கோபம் இல்லையான்ட்டு. அதுக்கு என்னவா சொல்றது, பாறையில் வந்து மோதும் அலையின் மீது பாறைக்கு கோபம் இருக்குமா என்ன, அது ஒரு வகையான நேசம். அலை அலையில் வந்து அலைக்கு வந்து அலை வந்து வந்து மோதிக்கிட்டு இருக்கு, ஆனாலும் அஹ் அலையின் மேல பாறைக்கு கோபம் கிடையாது. பாறை அலையை கா காதலிக்கவே செய்கிறது. பாறையின் த அந்த அலையினுடைய ஈரம் வந்துட்டா பாறைக்கு பெருந்துணைன்னு ரொம்ப அழகா எழுதியிருப்பார். அதாவது அவருடைய எழுத்துக்கள்லாம் வந்து எல்லாரையும் மயங்க செய்யக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். எனக்கு இந்த பொன்னான வாய்ப்பை கொடுத்த அஞ்சரை இலக்கிய வட்டத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா நன்றிங்கய்யா. உண்மையிலேயே அழகான நூல் குறித்த பதிவு. ஐயா அவர்கள் சொன்னது மாதிரி இது ரஷ்ய எழுத்தாளர் டால்ஸ்டாயினுடைய வாழ்க்கை வரலாறை தழுவி ஐயா கொஞ்சம் புனைவுகளும் கலந்த ஒரு அழகான படைப்பு. அந்த படைப்பின் வழியாக அந்த கதாபாத்திரங்களை பற்றி உணர்ந்து கொள்ளவும் முடியும். ஐயா அவர்கள் பேசினது அந்த அளவில் மிகச்சிறப்பாகவே இருந்தது. ரசித்த வரிகளை, ஏன்னா எஸ்ராவினுடைய எழுத்துக்கள் கவித்துவமான நடைகளோடு அமைந்திருக்கக்கூடியது. எனவே ஐயா அவர்கள் அந்த கவித்துவ வரிகளை எல்லாம் தொட்டு காட்டி மிக அழகாக பேசினார்கள். ஆறுமுகசாமி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.